உலகம் சுற்றும் வாலிபன் படம் எடுப்பதற்கான பரபரப்பில் மக்கள் திலகம் அவர்கள் இருந்தபோது எங்கள் தங்கம் படத்தின் படப்பிடிப்பு நடந்து வந்தது. அப்போது முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போல என்கிற பாடல் காட்சியின் போது அவரும் படப்பிடிப்பு நடைபெறும் இடத்தில் இரண்டு நாட்கள் காத்திருந்து காட்சியை படமாக்கினார்கள். ஏனென்றால் படம் குறிப்பிட்ட நாளில் ரிலீஸ் ஆக வேண்டும். இன்னொன்று, எம்ஜிஆர் அவர்கள் படப்பிடிப்பு முடித்துவிட்டு ஓரிரு தினங்களில் ஜப்பான் கிளம்புவதாக இருந்தது. அவர் அங்கு சென்று விட்டால் வர இரண்டு மாதங்களாகும். அதுவரை படம் வெளியிடுவது பிரச்சனையாகும் என்று நினைத்த முதல்வர் கலைஞர் அவர்கள் கூடவே இருந்தார். நூறாவது நாள் விழாவில் பேசிய கலைஞர் அவர்கள், கர்ணன் கேட்டால்தான் கொடுப்பார், எம்ஜிஆர் திராவிட கர்ணன் கேட்காமலேயே கொடுப்பார், கொடுத்து கொடுத்து சிவந்த கை அவருடையது, அதனால்தான் அவர் வீடு அமைந்திருக்கும் மாவட்டத்துக்கே செங்கை என்று பெயர் வந்துள்ளது என்றார். எம்ஜிஆர் அவர்களின் வீடு இருந்த ராமாவரம் தோட்டம் அப்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்தது. இதனை தான் கலைஞர் அவர்கள் அப்படி குறிப்பிட்டார். படத்தின் கதைவசனத்தை எழுதி தயாரித்தவர் முரசொலி மாறன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.